uthayanithi திராவிட மாடல் முதல்வர் அண்ணன் uthayanithi. அண்ணன் uthayanithi.
தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற 194வது மாவட்ட செயலாளர் குங்ஃபூ மாஸ்டர் எஸ் கர்ணா அவர்களே, இந்த நிகழ்வில் முன்னிலை பொறுப்பேற்று இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பிற்குரிய 15வது மண்டல குழு தலைவரும் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி செயலாளருமான பெருமதிப்பிற்குரிய அண்ணன் வி. மதியழகன் அவர்களே, இந்த
படகு போட்டி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து உள்ளே போயிருக்காங்க படகு. அதில் வந்து யார் ஃபஸ்ட்டு கரையோரமாக வந்து சேர்றாங்களோ அந்த படகு தான் வின் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு போட்டி வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைமாக தான் பார்க்குறோம். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம வெயில், கும்பல் வர, யார் வந்துட்டு இருக்காங்க, யார் வந்து ஃபஸ்ட்டு சேருவாங்க ஒன்றுமே தெரில. நான் வந்து Chennai யில் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு போட்டி ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ரொம்ப லாங்லேருந்து வர்றதுனால யார் முன்னாடி வந்து சேருவாங்க ஒன்றுமே தெரில, யார் வந்துட்டு இருக்காங்கன்னு நாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம கும்பல் uthayanithi stalin வந்திருக்கு. நான் கையெத்துற தூரத்தில் கிட்டே பார்த்துட்டோம்.
மேடையில் நாற்காலிகளில் பேர் ஒட்டினவங்க தவிர மற்றவங்க தயவு செஞ்சு இறங்கிடுங்க ப்ளீஸ். கொஞ்சம் வந்துருங்க. குமார் கொஞ்சம் கீழே இறங்கி நின்றுங்க. துணை முதல்வர் அவர்கள் பரிசுகளை வழங்க வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
கொஞ்ச நேரம் வெளியில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே யாரோ வந்து லேண்ட் ஆகிட்டாங்க. இப்போ வந்து ப்ரைஸ் கொடுக்கும்போது தான் தெரியும் யாருன்னு, யார் வின்னாக இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நின்றேன், காணோம். கொஞ்ச நேரம் போகிற டைம்லேயே வந்து வந்து சேர்ந்துட்டாங்க. சரி, வந்ததுக்கும் இவ்வளோ தான் கேட்ச் பண்ண முடிஞ்சது. அந்த லேண்டிங்கான வீடியோ எடுக்க முடியல, சாரி, மன்னிச்சிடுங்க. அப்புறம் வந்து இந்த படகு தான் அவங்களுக்கு வந்து ப்ரைஸாக கொடுக்க போகிறாங்க. ரெண்டு போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. எப்படியும் ஒரு 5 lakhs 6 lakhs வரும்னு நினைக்கிறேன். அந்த போட்டு தான் ரெண்டு பேருக்கு பரிசாக கொடுக்க போகிறாங்க. நம்ம பரிசு கொடுக்கும்போது பார்க்கலாம் யார் வின்னாக இருக்காங்க அப்படின்னு.
அதே மாதிரி ரெண்டாவது பரிசு ஈஞ்சம்பாக்கம் வீரன் மோகன், ரெண்டாவது பரிசு போட்டுக்கிட்ட நில்லுங்க. மூணாவது பரிசு கிருஷ்ணமூர்த்தியும் இமானுவேலும் ரெண்டு பேருமே ஈஞ்சம்பாக்கம் குரூப்.
நீங்க உள்ள வரணும். இன்னும் கொஞ்சம்.
கண்ணா, இப்ப கொட்டிவாக்கம் குப்பத்தை சார்ந்த மோகன் கண்ணா கொஞ்சம் இங்க வாங்க, உடனே வாங்க. டயர்ட் ஆயிட்டாங்க, சீக்கிரம் வர சொல்லுங்க. இப்ப நம்ம ஆளு கொஞ்சம் போய் கூப்பிட்டாங்க.
மோகனும் கண்ணாவும் கொட்டிவாக்கம் படகு போட்டியில் முதல் பரிசு பெற்றவங்க வாங்க. உங்களுக்கு பரிசு தருவதற்கு மாண்புமிகு துணை முதல்வர் வருகை தந்திருக்கிறார். அவருடைய திருக்கரங்களினால் நீங்கள் பரிசுகளை பெறவிருக்கிறீர்கள். அதே மாதிரி இரண்டாவது பரிசு ஈஞ்சம்பாக்கம் வீரன் மோகன், இரண்டாவது பரிசு போட்டுக்கிட்ட நில்லுங்க. மூணாவது பரிசு கிருஷ்ணமூர்த்தியும் இமானுவேலும், ரெண்டு பேருமே ஈஞ்சம்பாக்கம் குரூப். கொஞ்சம் நீங்க அந்த பக்கம் போயிடணும். மதியம் நீங்க உள்ள வரணும். இன்னும் கொஞ்சம். சுதா, கொஞ்சம் உள்ள, கொஞ்சம் உள்ள. அந்த ரெண்டு பேர் மட்டும் வாங்க.
இப்ப அந்த முதல் பரிசு வெற்றி பெற்றவங்க மட்டும் தயவு செய்து கொஞ்சம் முன்னாடி அனுப்புங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு டயர்டா இருக்காங்க, கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க, முன்னாடி அனுப்புங்க. அந்த இன்ஜின் கொஞ்சம் முன்னாடி நவுத்த முடியுமா பாருங்க. இல்ல கொஞ்சம் வெயிட்டா வாங்க. இப்ப அந்த இரண்டாவது பரிசு பெற்றவங்க இரண்டாவது போட்ல போய் நின்றுங்க. மூன்றாவது பரிசு வெற்றி பெற்றவங்க மூணாவது போட்ல நின்றுங்க. தயவு செய்து நின்றுங்க. ஆமா நின்றுங்க. இப்ப இன்ஜின் மறைக்குது பாருப்பா. இரண்டாவது பரிசு, இரண்டாவது பரிசு அங்க வந்துருங்க. வீரன் மோகன் அண்ணா வாங்க, கொஞ்சம் போட்டாண்ட வந்துருங்கண்ணே. நம்ம ஆளை கொஞ்சம் அமுச்சு விடுங்கப்பா, கொஞ்சம் கூப்பிட்டு வாங்க அங்க. அவரு கிருஷ்ணமூர்த்தி இமானுவேல் கொஞ்சம் வாங்கண்ணே.
எவ்வளோ நேரம்? திரும்ப திரும்ப. ஏய் ஆஷா, எப்படி பாரு சாச்சு.
எங்கப்பா அந்த ட்ரம்ஸ் நிப்பாட்டுப்பா. தம்பி தம்பி ட்ரம்ஸ் நிப்பாட்டு. கொஞ்சம் உடனடியா அந்த போட்டாண்ட வாங்க, கொஞ்சம் தயவு செய்து வாங்க.
நீங்க பேசுங்க. வரவேற்புரையா நீங்களா அவங்களா? வரவேற்புரை வட்ட.